காஞ்சி புகழ்பெற்ற திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வரும் 28ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளதால் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு திருக்கோவில் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கோவில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே காமாட்சி அம்மன் ஆலயம் எதிரே அமைந்துள்ளது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில் மற்றும் 4 திவ்ய தேசங்களும் ஒருங்கிணைந்த திருக்கோவிலாக இது விளங்கி வருகிறது. இத்திருக்கோவிலின் திருப்பணி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கி உபயதாரர்கள் பலர் அளித்த நன்கொடை மூலம் தற்பொழுது திருப்பணிகள் நிறைவுற்று வரும் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் கால பூஜை தொடங்கி 6 கால யாகசாலை பூஜை நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள்ளாக கும்பாபிஷேகம் விழா நடைபெற உள்ளது. இதில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் பங்கு கொள்கின்றனர். இந்நிலையில் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொண்டு இறையருள் பெற கோவில் நிர்வாக பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
மங்களாசாசனம் திருமழிசை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற 4 திவ்யதேசம் கொண்ட திவ்யதேச பெருமாள் திரு ஊரகம், திரு நீரகம், திரு காரகம், திரு கார்வானம்னு இந்த எம்பெருமான்களுக்கு தற்சமயம் ஜீர்ணோத்தாரண கைங்கரியங்கள்லாம் நடந்தேறி சம்பிரோஷ கட்டத்துக்கு வந்தாச்சு. 6 மணிலேருந்து அங்குரார்ப்பணம் தொடங்கி 3 நாள் யாகசால பூஜைகளாக நடைபெற இருக்கிறது. 28ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 10:30லேருந்து 11:30 மணிக்குள்ள சுப முகூர்த்தத்தில் எம்பெருமானுக்கு மகா சம்பிரோக்ஷணைகள் நடைபெற இருக்கிறது. ஆஸ்திக அன்பர்கள், பகவத் பாகவத ஆச்சாரியர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் அனைவரும் வந்து இருந்து எம்பெருமானுடைய பெரிய இந்த வைபவத்தை கண்டுகளித்து அவனுடைய அருளை பெற வேண்டும் கோவில் சார்பாகவும் பரம்பரை தர்மகர்த்தாக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.